Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 7 HP power வீடருங்க. இன்ஜின் வந்து ஹோண்டா இன்ஜின். பாடி மட்டும் பார்த்தீங்கன்னா கிசான் கிராஃப்டோடைய பாடி வந்து போட்டிருக்காங்க. அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா 4 செட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. 4 செட்டான அட்டாச்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. பவர் வீடர் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்ஜினுடைய மாடல் 2022 மாடல் இன்ஜினுங்க. செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த பவர் வீடர் செட்டாக இருக்கிற இடம் சீர்காழியில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் வீடர் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.